அனாலிசிஸ். எதை அனாலிசிஸ் பண்ணுன்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் இந்த இடது பக்கம் மூளை திரும்ப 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 அசை போடும். இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, சந்தோஷமானது எத்தனையோ நமக்கு நடக்கும், அதையெல்லாம் உடனே கொஞ்ச நேரம் இருக்கும், ஷார்ட் டேர்ம் மெமரி, மறந்து போயிடும். துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்கு பாருங்க, போகவே போகாது. நான் எவ்வளோ பேரை நான் பார்த்துருக்கேன், முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு கூட அந்த கல்யாணம் ஆனப்போ எங்கள் மாமியார் திட்டினாங்களே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உண்டு. அப்போ இந்த முப்பது நாற்பது வருஷமாவும் அந்த இடது பக்க மூளை அப்போ நடந்த விஷயங்களை இன்னும் அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதாவது திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து அசை போடுது. எவ்வளோ சொன்னாலும் அவங்களால அதை விட முடியலைங்கிற நிலை. ப பலவிதமான தெரப்பிக்கு அப்புறம் தான் அதை மறந்து நிம்மதியாக இருக்க முடியும். அப்படி சொல்லிட்டாங்களே அப்படி சொல்லிட்டாங்களேன்னு நாற்பது வருஷம் கழிச்சு கூட புலம்பிட்டு இருக்காங்க. நமக்குள்ள இருக்கிற அந்த தேவையற்ற சிந்தனைகளை வெளியேற்றி தேவையான நல்ல சிந்தனைகளை கொண்டு வரத்துக்கு நிறைய பாசிட்டிவ் இன்புட்ஸை நம்ம கொடுத்துக்கணும். எப்படி நெகட்டிவ் இன்புட்ஸ் உள்ளே போய் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணுதோ, அதே மாதிரி பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் உள்ளே போக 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 அந்த நெகட்டிவானது உள்ளே என்ன இருக்கோ அதை கரைத்து விடும். மன அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ என்ன பார்க்குறோம், என்ன படிக்கிறோம், என்ன பேசுகிறோம், என்ன கேட்குறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் லெஃப்ட் பிரெயின் எப்போவுமே உங்களுக்கு சாதகமாக செயல்படும்.